அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் ஹைல் தொடர்பான, அதாவது மாதவிடாய் தொடர்பான சில கேள்விகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்குறாங்க. அவங்க இவ்வாறு கேட்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதினாவில் வாழ்ந்த சில யூதர்கள் அவர்களுடைய பெண்களில் ஒருத்திக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் அவர்களிடம் உண்ணுவது அவர்களோடு உண்ணுவதில்லை, உறங்குவதில்லை. அதே போல் அவர்கள் அவர்களை ஒரு ஒதுக்கி வைத்தாற் போல அந்த நிகழ்வுகளெல்லாம் வந்து நபித்தோழர்கள் பார்க்குறாங்க. இது பார்த்துட்டு இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் பக்ராவில் இருநூத்தி இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வயசலூனக அனில் மஹீத் குல் ஹுவ அதன். மாதவிடாய் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றார்கள், கூறுவீராக அது ஒரு தூய்மையற்ற நிலை, அது ஒரு இடையூறு அப்படின்னு. குல் ஹுவ அதன், அதன் அப்படின்னா ஒரு இடையூறு, ஒரு தூய்மையற்ற நிலை, அதே போல அது ஒரு சங்கடமான நிலையும் கூட. இப்போ இப்படிப்பட்ட ஒரு ச சூழ்நிலையில பெண்களிடத்துல எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டும் பொழுது, ஃபஅ்தஸிலு நிசா ஃபில் மஹீத் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். அதாவது அவர்களை விட்டு நீங்கள் விலகி இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. விலகி இருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர்களோடு உண்ணவோ உறங்கவோ உறவாடவோ கூடாது அப்படின்றது கிடையாது. மாறாக அவர்களோடு இல்லற உறவில் ஈடுபடக்கூடாது, அதற்கு மட்டும் தடை விதித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அப்ப இந்த மாதிரி ஒரு நிலைமையில பெண்களுடைய உடல் மற்றும் மனநிலை ரெண்டுமே வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை உணர்ந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கேற்ற மாதிரி சட்டங்களையும் சலுகைகளையும் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த மாதவிடாய் தொடர்பான சில ஹதீஸ்களை நாம பார்க்கும்போது அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நான் மாதவிடாய்க்காரியாக இருக்கும் பொழுது அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனுமதியின் பேரால நான் வந்து அவர்களுடைய தலையை கழுவி விடுவேன். அதே போல அவர்கள் என்னுடைய மடியில் தலை வைத்து படுத்தவர்களாக குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இதை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது அண்ணலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ அழகான ஒரு நடைமுறையை வந்து நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு பலகீனப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மனைவியுடைய அந்த நிலைமையை உணர்ந்து அவர்களிடத்துல மென்மையாகவும் நடந்து கொள்கிறார்கள். அன்போ அன்பையும் அவர்கள் வந்து வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளால அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து படிச்சு கொள்ள முடியுது. அப்ப அந்த வசனத்துடைய தொடர்ச்சியில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டும் பொழுது, வலா தக்ரபு ஹுன்ன ஹத்தா யத்ஹுருன் ஃபஇதா தத்தஹர்ன ஃபக்து ஹுன்ன மின் ஹைசு அமரகுமுல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதற்குரிய அர்த்தம் என்னன்னா, மேலும் அவர்கள் தூய்மையாகும் வரை அவர்களை அணுகாதீர்கள். பிறகு அவர்கள் தூய்மை அடைந்து விட்டால் அல்லாஹ் உங்களை ஏவிய முறைப்படி அவர்களிடம் செல்லுங்கள். அப்போ அவர்கள் தூய்மையாகும் வரையில நீங்க அவர்களை அணுகாதீர்கள். அதற்கு பிறகு நீங்கள் அல்லாஹ் அனுமதித்த முறைப்படி நீங்கள் அவர்களிடத்துல செல்லுங்கள். அதே மாதிரி இந்த வசனத்துடைய தொடர்ச்சியில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டும் பொழுது, இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்பு முத்ததஹிரீன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன அப்படின்னா அல்லாஹு தஆலா பாவங்களில் இருந்து விலகி இருப்பவர்களையும் தூய்மையாளர்களையும் நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுகின்றார். அதாவது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு பெண்ணோடு இல்லற உறவில் ஈடுபடுவதே ஒரு பாவமாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதுல இருந்து நாம வந்து விலகி இருக்கணும். அதே மாதிரி தூய்மை தூய்மையான ஒரு நிலையையும் மேற்கொள்பவர்களே, ஒரு நல்ல நடத்தையை மேற்கொள்பவர்களை அல்லாஹ் தாலா நேசிக்கின்றான் அப்படின்ற ஒரு வழி வழிகாட்டுதலையும் இந்த வசனத்துல நமக்கு வந்து பார்க்க முடிகின்றது. இது வந்து மாதவிடாய் தொடர்பான ஒரு அழகான தெளிவான ஒரு வழிகாட்டுதல். இதிலும் ஹதீஸ்கள்ல இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இது தொடர்பான விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். இந்த வசனத்துடைய தொடர்ச்சியில இதுக்கு அடுத்த வசனத்தை நம்ம இருநூத்தி இருபத்தி மூணாவது வசனத்துல நம்ம பார்க்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், உங்கள் மனைவியர் உங்களுக்கு ஒரு விளைநிலம் போன்றவர்கள், உங்கள் விளைநிலங்களில் நீங்கள் விரும்பியவாறு பயிர் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதாவது இந்த ஒரு வசனத்தின் மூலமாக நமக்கு இன்னொரு விளக்கமும் கிடைக்குது. அதாவது இந்த மாதவிடாய் அப்படின்ற ஒரு ஏற்பாடே உங்களுடைய சந்ததிகளை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்காகத்தான், உங்களுடைய அந்த வ தலைமுறையை நீங்கள் வளர்த்து கொள்வதற்காகத்தான் அப்படின்ற ஒரு விளக்கமும் நமக்கு வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பயிர் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னா சந்ததிகளை நீங்கள் வந்து தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அனுமதி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ இன்னைக்குரிய காலகட்டம் வரைக்கும் பெண்களுக்கு இந்த மாதவிடாய் தொடர்பான சந்தேகங்களும் அதே போல இந்த நேரங்கள்ல அவர்களால் இயலாத வேலைகளை அவர் மீதம் சுமத்துவது, அது மாதிரி அவர்களை ஒரு தீண்டத்தகாதவர்கள் போல் ஒதுக்கி வைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடைமுறையில இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாகவே இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து நேர்வழியை காட்டக்கூடியவனாக இருக்கிறான். இந்த நேர்வழியை பெற்றவர்களாக இருக்கக்கூடிய நாம இதனை நாமும் பின்பற்றி பிற மக்களுக்கும் எத்தி வைக்கக்கூடியவர்களாக நாம் வந்து இருக்கணும். அல்லாஹ்வுக்கு இந்த திருக்குரானை நமக்கு வழங்கியிருக்காங்க, அல்லாஹ் தாலாவுக்கு நம்ம அதிக அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் வந்து இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.